தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. சேசுமரி சூசை, உங்கள் அடைக்கலத்தில் நான் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆண்டவரே, என் இயேசுவே, என் நேசகுமாரனே, என் சரீரத்தை மூட நீர் ஆடை கொடுத்தது போல என் ஆத்துமத்தை அலங்கரிக்க உமது கருணை வரப்பிரசாதத்தை புண்ணியத்தை சம்பாதிக்கும் மனதை எனக்கு தந்தருளும். ஆமேன். காலை அர்ப்பண ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, நாங்கள் கட்டிக்கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாக தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுக்கும் சகல கருத்துகளுக்காகவும் அடியேன் இன்று செய்யும் ஜெபங்களையும் கிரியைகளையும் படுந்துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திரு இருதயத்தின் வழியாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துகளுக்காகவும் விசேஷமாய் இவைகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். உன்னத தேவனவர், நம்மை படைத்தவர், ஆள்பவர், ஆண்டவர் அவரே. உன்னத தேவனவர். காலையும் மாலையும் கடவுளின் மேன்மை பாடுதல் நல்லதுவே. காலையும் மாலையும் கடவுளின் மேன்மை பாடுதல் நல்லதுவே. கனிவுடன் பாடலில் வீணையும் யாழும் மீட்டிட பாடுதல் நல்லதுவே. உன்னத தேவனவர். ஆண்டவர் மாபெரும் செயல்கள் அனைத்தும் அறிவிலி அறிவதில்லை. ஆண்டவர் மாபெரும் செயல்கள் அனைத்தும் அறிவிலி அறிவதில்லை. பாவிகள் செழிப்புடன் வாழ்ந்திருந்தாலும் பாவங்கள் அவர்களை விடுவதில்லை, உன்னத தேவனவர். நம்மை படைத்தவர் ஆள்பவர் ஆண்டவர் அவரே, உன்னத தேவனவர். இறைவா, இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணினிமை போன்று பாதுகாத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள். இதோ இந்த காலை வேளையிலே எங்களை படைத்தமைக்காக, உம்மை புகழ்வதற்காக அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். தகப்பனே, எங்களை ஆசீர்வதியும். இந்த காலை வேளையில் உமது தூய ஆவியானவருடைய கொடைகளையும் வரங்களையும் கிருபைகளையும் எங்களுக்கு தந்து வழிநடத்த வேண்டுகிறோம். எங்கள் அன்பான இயேசுவே, ஓய்வு நாளாகிய இன்று நாங்கள் எங்களுடைய ஆன்மாவுக்கு தேவையான ஆன்ம உணவுகளை தயாரிக்க ஆர்வமார்வமாய் ஆலயத்திற்கு உம்மை நாடி தேடி வரவும், திருப்பலிகளில் பக்தியோடு பங்கு கொள்ளவும், திருவருட்சாதனங்களை நாங்கள் தகுந்த தயாரிப்போடு பெறுவதற்கும் உரிய ஆசிரியை எங்களுக்கு தந்தருளும். எங்களுக்கென்று நீங்கள் கொடுத்துள்ள அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகளை நாங்கள் மதிப்புக்குரியவர்களாக நாங்கள் நடத்திடவும், எங்களுடைய பெற்றோருடன் பிறந்தோர் குடும்பங்கள் குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதிக்கவும், எங்களுடைய விசேஷ கருத்துக்களை எல்லாம் நீங்கள் தாமே பூர்த்தி செய்து வழி நடத்திடவும், எங்களுடைய இந்த குழுமத்தில் நிறைய பேர் வேலை வாய்ப்பு வேண்டி ஜெபிக்கின்றார்கள், உடல் நலம் வேண்டி கேட்கின்றார்கள். இவர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். தகப்பனே, தொடர்ந்து உமது அன்பும் ஆசீரும் எங்களோடு கூட இருந்து நிலவளம், நீர்வளம், மண்வளம், மனவளம் அனைத்தையும் தந்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய், இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து எங்களை விடுவித்து உமது அருள்மழையால் எங்களை நிரப்பி காத்தருள வேண்டுமாய், தீமைகளுக்கு ஆளாகாமல் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட விசுவாசத்தையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுடைய பெரும் கருவியாக ஏற்று நாங்கள் நல்ல பிள்ளைகளாக வாழும் ஆசிரியை தந்தருளும். ஆமேன். வானமும் வையமும் படைத்தாலும் ஞானம் நிறைந்த இறையவனே, அழகிய ஒளியால் பகலினையும் துயிலுற இரவையும் அமைத்தவரே, இக்காலை பொழுதிலே இறைவா பாரினை படைத்தாய், இரவையும் பகலையும் ஆழ்ந்தாய், களைப்பை அகற்றி காலங்களை கரிசனையோடு கடத்தி எங்களுக்கு புதிய விடியலை தந்தாய். நன்றி. ஒளிர்ந்தது கதிரவன் உலகெங்கும் ஒளி தந்து இருளையெல்லாம் அகற்றி பேரொளிச்சத்தை தந்து கொண்டிருப்பவரே நன்றி. உணர்வின் உட்பொருளாய் எங்கள் ஆசையாய் எங்கள் ஆசீர்வாதமாய் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துபவரே, உமக்கும் உமது அன்புக்கும் பேராற்றலுக்கும் நன்றி கூறி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம்.
ஆண்டவருக்கு இதோ இந்த புதியதொரு பாடலை நாம் பாடுவோம். புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள், அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். தம்மை படைத்தவரை குறித்து இஸ்ரவேலர் மகிழ்வாராக, தம் அரசரை முன்னிட்டு சீயோனின் மக்கள் களி கூர்வர்களாக. நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு மீட்பளித்து மேன்மைப்படுத்துவார். அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வாராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாயில் இறை புகழ் இருக்கட்டும், அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். அவர்கள் வேற்றினார்த்தாரிடம் பழி தீர்த்து கொள்வார்கள், மக்களினங்களுக்கு தண்டனை தீர்ப்பிடுவார்கள். வேற்றின மன்னர்களை விலங்கிட்டு சிறை செய்வார்கள், உயர்குடிமக்களை இரும்பு விலங்குகளால் கட்டுவார்கள். முன் குறித்த வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்களாக. இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. அருள்வாக்கு. அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்துமே மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள். புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியனவாகுக, ஆமேன் என்று பாடினார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம் மக்களாகிய நாங்கள் ஒருபோதும் உம்மை விட்டு விலகாது உண்மை ஒளியாகிய உம்மை அரவணைத்து நல்மக்களாக வாழும் வரம் தர இறைவா உம்மை வேண்டுகிறோம். கதிரவனுக்கும் விண்மீன்களுக்கும் ஆண்டவரே, இந்த புதிய நாளிலே உமக்கு நாங்கள் நன்றி கூறி உமது உயிர்ப்பின் நாளாகிய இன்று அதை மகிழ்வோடு கொண்டாடும் ஆசிரை தாரும். இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்ற உமது ஆவியாராகிய அவரை எங்களுடைய வழி நடத்துபவராக இருந்து எங்களை காத்தருள ஞானத்தால் நிரப்பி வழிநடத்திட உமது அருள் வேண்டுகிறோம். இந்த ஞாயிறு நற்கருணை விருந்தை நாங்கள் ஒவ்வொருவரும் தகுதியோடும் மகிழ்வோடும் பெற்றுக்கொள்ளும் ஆசிரையும் ஒருமித்த மனமாய் ஒன்று சேர்ந்த மக்களாய் உம் திருவுடலின் திருரத்தத்தை உண்ணும் ஆசீர்வாதத்தை தந்தருள உம்மிடம் இறைஞ்சுகின்றோம்.
தகுதியற்ற எங்களை உமது வல்லமையினாலும் கொடைகளாலும் நிரப்பி தகுதி உள்ளவர்களாகி முழு உள்ளத்துடன் நாங்கள் என்றும் உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழும் வரம் தாரும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நீரே எங்கள் முதலும் முடிவுமாயிருக்கின்றீர். உமது அருளால் எங்களை நிரப்பி எல்லா நிலையிலும் உடல் சுகத்தோடும் பலத்தோடும் நாங்கள் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக வாழும் அருளை பொழிந்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான அர்ச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.